ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு நீதிமொழிகள்லேருந்து ஒரு மூணு வசனத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். உண்மையாகவே மிக மிக அருமையான வசனம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும். முதல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர்கிட்ட ரெண்டு மனு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு கூட ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது ஆட்சியாளர்கள்கிட்ட, அதாவது ஐஏஎஸ் அதிகாரிங்க இருக்காங்க, அப்புறம் முதலமைச்சர் இருக்காங்க, அதுக்கப்புறம் பிரதமர் இருக்காங்க. நமக்கு ஏதாவது தேவைன்னா, ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு தேவையானதோ இல்லை ஒரு அந்த சமுதாயத்துக்கு தேவையானதோ எதுவோ ஒரு காரியத்தை நம்ம கேட்கணுன்னா, சாதாரண மனிதர்களிடத்தையே நம்ம கேட்கணுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சார் நீங்கள் பெட்டிஷன் கொடுங்க, இல்லை மனு கொடுங்க, நீங்கள் அப்ளிகேஷன் கொடுங்க, அதுக்காக நாங்கள் பார்த்து மெதுவாக தீர்வு காண்றோம்னு சொல்லிட்டு அந்த மனுக்களை வாங்கி எங்கேயாவது வச்சுட்டு அதை அவங்க நிறைவேற்றாமே போயிடுவாங்க பிள்ளைங்களா. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. இல்லை, நீதிமொழிகள் மு முப்பதாம் அதிகாரம் ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக சொல்லியிருப்பார். அதாவது நான் இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகள் எனக்கு மறுக்காமல் தாரும். மனு தர நம்ம கேட்குறோம், என்ன தெரியுமா, நான் சாகிற காலம் வரைக்கும் சாமி அது என்கிட்ட இருக்கணும், எனக்கு நீங்கள் தரணும், தந்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்போம் பிள்ளைங்களா. அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சதா இல்லையான்னு நாம் விசுவாசத்தோடு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது மாயையான உலகத்தை பார்த்து ஏமாந்து போகிறது, சின்ன சின்ன காரியத்துக்கு பொய் சொல்கிறது, தேவையில்லாத காரியத்துக்கெல்லாம் நம்ம பொய் சொல்லுவோம். அது எனக்கு கொடுக்காதீங்க சாமி, சரியா? ரெண்டாவது என்ன மனுன்னு பார்த்தீங்கன்னா, தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதேயும். என்னக்கா இது அநியாயமா இருக்கு, தரித்திரத்தை கொடுக்காதீங்கன்னு சொல்றது சரி, ஐஸ்வர்யம் வேணான்னா எப்படி நம்ம வாழ்க்கையில வாழறது? ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னா மிக மிக அதிகமான வசதி வாய்ப்புகள், அதெல்லாம் நம்ம கிட்ட கொடுத்தா கண்டிப்பா நம்ம ஆண்டவரை சுத்தமா மறந்துடுவோம். நாம எப்படி வந்ததுன்னு கூட தெரியாம இன்னும் அதிக அதிகமான ஆசைக்குள்ளாதான் கடந்து போவோமே தவிர, ஆண்டவர் கொடுத்த ஐஸ்வர்யத்தை நம்ம தவறாம அவர் யாருன்னே கேட்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோமா, நம்மளுடைய அகந்தை மேட்டிமை எல்லாமே தலை தூக்கி நம்மளை தவறான வழிக்குள்ள நடத்தி செல்லுமா. பாரு பிள்ளைங்களா, தரித்திரத்தையும் கொடுக்காதீங்க. அப்படி நான் கஷ்டப்பட்டு ரொம்ப தரித்திரமா இருக்கிறப்போ திருட ஆரம்பிப்பேன். பல காரியத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், பொய் சொல்ல ஆரம்பிப்பேன். அப்படிப்பட்ட பொய்யான காரியத்தும் தரித்திரம் வந்து என்ன பண்ணும், காரணமாயிடும். அதுவும் எனக்கு வேணாம். அப்போ என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டால், நடுநிலைமையான வாழ்க்கை, போதும் என்கிற மனதுடனே கூடிய அந்த செல்வம், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் இல் ஆரோக்கியம் வைச்சு, சரியா? இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நம்மளுக்கு வேணும். இருக்கிற அளவுக்கு சாப்பாடு போதும, போதுமான அளவு துணிமணி, போதுமான அளவு தூங்குறதுக்கு நல்ல இடம், அவ்வளோதான் பிள்ளைங்களா. எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எதுவுமே வேணாம். அப்புறம் பாரு, கடைசியில் என்ன சொல்றாரு தெரியுமா? இப்படி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். அப்பப்போ தேவையானது மட்டும் கொடுங்க சாமி, போதும். இப்படி தானே குட்டீஸ் இருக்கணும். பாய் குட்டீஸ்.